சிவனே. திருச்சிற்றம்பலம். ஆசை எனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட சிவனே, மோகமெனும் தீச்சுழலில் முங்கிவிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா, முழுதாக காத்த இறைவா. ஆசை எனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட சிவனே, மோகமெனும் தீச்சுழலில் முங்கிவிட இருந்த என்னை முழுதாக காத்த இறைவா, முழுதாக காத்த இறைவா. பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, சிவனே உன் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, சிவனே உன் நிழல் போதுமே, சிவனே உன் நிழல் போதுமே. பணம் பதவி தேவையில்லை, பொன் பொருளும் நாடவில்லை, சிவனே உன் அருள் போதுமே. உயிர் வாழுகின்ற காலமெல்லாம் மாளிகையில் நாட்டமில்லை, சிவனே உன் நிழல் போதுமே, சிவனே உன் நிழல் போதுமே. திருச்சிற்றம்பலம்.